என்னைய ஏன்டா அழகாக படைச்ச ஆண்டவா அப்படின்னு நம்மளை நம்மளை பற்றி பெருமையாக பேசிப்போம்ல கண்ணாடியை பார்த்து. அதெல்லாம் காமெடி. ஸ்கூலில் காலேஜில் ஜாலியாக லைஃப்னால் என்னென்ன, கஷ்டம்னா என்னன்னே தெரியாத ஒரு லைஃப் இருக்கும்ல அப்போ. அதுக்கப்புறம் கஷ்டம் மட்டும்தான் லைஃப்னு ஒரு நிலமை வரும் பார்த்தீங்களா, அப்போது ஒரு ஃபீல் வரும், என்னை ஏன்டா படைச்ச ஆண்டவா, இதில் கொண்டாந்து இதுக்கு நீ என்னைய படைக்காமலே இருந்திருக்கலாமேடா, எப்போ தான்டா என் வாழ்க்கை மாறும், இப்படியே போயிட்டு இருந்தால் என்னடா அர்த்தம், இதுக்கு ஒரு எண்டு இல்லையா அப்படின்னு நம்ம புலம்ப ஆரம்பிப்போம் இல்லையா. அது எப்போ சேஞ்ச் ஆகும் உன் லைஃபு ப்ராப்ளம் இல்லாமல் ஜாலியாக நீ நினச்ச மாதிரி ஒரு லைஃபு அது நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். அது எப்போ நடக்கும் அப்படின்னா, ரெண்டு விஷயம் உன்கிட்ட இருந்தால் நீ நினச்ச மாதிரி உன் லைஃப்பை லீட் பண்ணலாம். அதான் சந்தோஷமாக. கஷ்டம் வந்தாலும் அதை சமாளிக்கிற அளவுக்கு நமக்கு வந்து கெப்பாசிட்டி இருக்கும். ரெண்டே விஷயம், ஒன்று பணம், இன்னொன்று பவர். ஏன்னா பணம் இருந்துச்சுன்னு வச்சுக்கயேன், உனக்கு ஆப்போசிட்டில் என்ன இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், கவர்மெண்ட்டே நின்னாலும் அது உனக்காக வளைஞ்சு கொடுக்கும், ஃப்ளெக்சிபிள் ஆக்கிக்கும். அதாவது அதுக்கேற்ற மாதிரி நீ இருக்க வேண்டாம், உனக்கேற்ற மாதிரி அது மாறிக்கும். உண்மை இல்லையா? பவர்னு ஒன்று இருக்குது. அது என்ன பவராக வேணாலும் இருக்கலாம், பொலிட்டிக்கல் பவர்னு கிடையாது, வேறு என்ன பவராக வேணாலும் இருக்கலாம். உன் கையில் ஒரு பவர்னு இருந்துச்சுன்னு வையேன், அந்த ரூலு, அதாவது சட்ட திட்டங்கள் இதெல்லாம் உனக்கு ஏற்ற மாதிரி அது தன்னை மாற்றிக்கும். ஃப்ளெக்ஸி வளைஞ்சு கொடுக்குறது வேறு, தன்னையே மாற்றிக்கிறதுன்றது வேறு. இந்த ரெண்டு வேணும். இந்த ரெண்டுமே இல்லாமல், பணமும் இல்லாமல் பவரும் இல்லாமல் ஒரு ஜந்துவாக இருக்கணும். உண்மையில இப்போ இருக்கிறவங்க நிலமை அதுக்கு பேர் ஜந்து தான், மனுஷங்கெல்லாம் கிடையவே கிடையாது. இதில் ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று இருந்தால் தான் நீ ஒரு மனுஷன் அப்படின்னு உனக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். இது ரெண்டும் இல்லைன்னா நம்மெல்லாம் மனுஷனா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு உன்னை சுற்றி இருக்கவங்க ஆக்கிடுவாங்க. இந்த நல்ல மனசு, இறக்க குணம், பாசமானவன், இந்த பேச்சே இங்கே வேலைக்கு ஆகாது. அதையெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு பால் பாக்கெட் கூட உன்னால் வாங்க முடியாது. நம்ம நினச்ச ஒன்றுமே போகிறவன் வர்றவெல்லாம் அடிப்பான் சார். இந்த ரெண்டில் எதுவும் இல்லைன்னா இஷ்டத்துக்கு ஏறி போட்டு நம்ம வாழ்க்கை முழுக்க ஒரு அடிதாங்கியாகவே இருக்கணும். வீட்டுக்கு வெளியிலையும் வீட்டுக்கு உள்ளேயும். ஏன் உனக்கு நீயே வேறு வழியே கிடையாது, உன்னைய நீனே அடிச்சுக்கிட்டு உன் கோபத்தையும் இதையும் தீர்த்துக்கிட்டா தான் உண்டு. ஸோ இந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று அவசியம் இருக்கணும் நம்ம நல்லா இருக்கிறதுக்கு. ரெண்டுமே இருந்தால் ரொம்ப நல்லா இருப்போம். நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஒன்றும் இல்லை, உண்மையில் இப்போ நடக்கிறது ஒரு கொலை, ஒரு ரேப்பு, இல்லை அடுத்தவன் இடத்த பிடுங்கி திங்கிறது, அடுத்தவன் காசை அடித்து பிடுங்கிறது, கொள்ளை, எல்லாத்தையும் பண்ணிவிட்டு எப்படி இவ்வளவு சந்தோஷமாக இருக்காங்கன்னு நினச்சிட்டு இருக்கிய? இந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று இருக்கும், இல்லை இந்த ரெண்டுமே இருக்கும். அவன் இருக்கிற வரைக்கும் வாழ்கிற வரைக்கும் அரக்கனாக வாழ்ந்துட்டு போயிடுவான்னு வைங்க, அது ஒரு பீடை. பட் இருந்தாலும் அந்த பீடை அது நினச்சபடி சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடும் கடைசி வரைக்கும். ஆனால் இதையே சந்தோ வாழ்க்கை முழுக்க நல்லவனாகவே இருந்துட்டு சாகும்போது நல்லவனாகவே செத்துன்னு வச்சுக்கயேன், ஒரு பயம் உன்னைய சீண்ட மாட்டான். ஒருத்தன் வேஸ்ட்டு. என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இதுவும் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துச்சு, அது ஒரு வாழ்க்கைன்னு இது வாழ்ந்துட்டு செத்து போயிருக்கு. நம்மளே நினப்போம் சார், ஆவியானதுக்கப்புறம் பொணத்துந்த கண்ணாடியை ஃபோட்டோவை பார்த்துட்டு நீ எல்லாம் என்ன, அந்த மாதிரி நம்மளே ஆவியாக வந்து பணத்தை நம்ம பணத்தை நம்மளே திட்டுவாங்க. நீ எல்லாம் எதுக்கு உசு, நீ எல்லாம் எதுக்கு இந்த பூமியில் வந்து பிறந்த, எதுக்கு வாழ்ந்த, ஏன் இப்படி செத்து கிடக்குற, டைம் வேஸ்ட். ஆண்டவன் டோட்டலி உன்கிட்ட வந்து வேஸ்ட் பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதனால் ரெண்டில் ஏதாச்சும் ஒன்றையாச்சும் ஓரளவுக்கு சம்பாரித்து வச்சுக்க, அப்போ தான் அடி வாங்காமல் சாக முடியும். ஏன் இல்லைன்னா மிதிப்பட்டே சாக.